இறை அன்பில் இனியவர்களே, இனிதான வணக்கம். அறிவுக்கு புலப்படாத, அறிவியலின் வரையறைகளுக்கு அகப்படாத அதிசயங்களும் அற்புதங்களும் இந்த அவனியில் ஆயிரம் உண்டு. இயற்கை அரங்கேற்றும் அதிசயமோ, இறைக்கரம் நிகழ்த்தும் புதுமையோ என்று வியப்பை தருகிற விந்தையான நிகழ்வுகளும் இந்த பிரபஞ்சத்தில் ஏராளம் உண்டு. அத்தகைய அதிசயங்களை அப்படி ஒன்றுமில்லை என்று உதறிச் செல்லவும் முடிவதில்லை, போலியானது என்று கடந்து செல்லவும் முடிவதில்லை. புத்திக்கு எட்டாத புதுமையாகவே அவை காட்சியளிக்கின்றன. எப்படி நடந்தது என்று தெரியாதிருப்பினும் ஏதோ நடந்திருக்கிறது என்பது உறுதியாகிறது. பாரம்பரியம் சுமந்து வந்த இந்த அதிசயங்களை விசுவாசத்தின் கண்கொண்டு பார்க்க பழகுகிற போது வியப்பும் விந்தையும் ஒரு சேர நம் இதயத்தின் சுவர்களையும் நம் சிந்தனையின் முடிச்சுகளையும் உரசி செல்வதை உணர முடியும். இத்தகைய அதிசயங்கள் நம் இறை நம்பிக்கைக்கு வலு சேர்க்கிறது. அத்தகைய பழமையான விசுவாசம் விரல் சுட்டி காட்டும் அதிசயங்களுள் ஒன்றுதான் காற்றாடி மலையின் மலையழகின் மகுடமாய் விளங்குகிற மஞ்சள் கிளை கொண்ட ஆலமரம். இந்த ஆலமரத்தின் ஒரு கிளை இலைகள் மட்டும் மஞ்சள் நிறத்திலேயே மலர்வதும் மஞ்சள் நிறத்திலேயே மடிவதும் ஆண்டின் சில மாதங்களில் இந்நாள் வரை கண்கூடாய் காணுகிற அதிசயமாயிருக்கிறது. ஆலமரத்தினுடைய எல்லா கிளைகளும் பசுமையாய் தளிர்க்க இந்த ஒரு கிளை மட்டும் மஞ்சள் நிறத்தில் தளிர்க்கும் அதிசயத்திற்காய் தரப்படுகிற விளக்கம் நம்பிக்கையாளர்களின் விசுவாசத்திற்கு உரமேற்றுகிறது. மலை முகட்டிலே மறைசாட்சியினுடைய உடலை குண்டுகள் துளைத்த போது புறப்பட்ட இரத்தம் இலைகளை நனைக்க, அந்த இலைகளை தாங்கி நின்ற கிளையின் இலைகள் மட்டும் இன்றளவும் மஞ்சள் நிறத்திலேயே மலர்கிறதாம். மறைசாட்சியினுடைய உடல் மலைமுகட்டினின்று கீழே தள்ளிவிடப்பட்ட போது இந்த கிளையே அவருக்கு நிழல் தந்து காத்தது என்றும், இறந்த உடலுக்கு மஞ்சள் பூசி அர்ச்சனை செய்வதன் அடையாளமாய் இந்த கிளையின் இலைகள் மஞ்சள் நிறமாகியது என்றும் விசுவாச ஒளியில் தரப்படுகிற தெளிவுகளும் தரவுகளும் நம் ஆன்மாவின் அறைகளை இறை நம்பிக்கையால் நிறைக்கிறது. இது உண்மையா என்ற கேள்வி நம் உள்ளத்தில் எட்டி பார்க்கும் இத்தருணத்தில் இறை நம்பிக்கை நமக்கு வழிகாட்டட்டும். அது நிறை உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்தட்டும். ஆமென்.